எல்லாருக்கும் குட் மார்னிங்.
எல்லாருக்கும் குட் மார்னிங்.
இன்னைக்கு என்ன டே?
பொங்கல் டே.
தம்பி ஸ்கூல்ல பொங்கல் டே செலிப்ரேஷன் இருக்கு. அதனால தம்பி இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் வேர்ல போக போறாரு. இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் வேர் தம்பிக்கு அழகா ரெடி பண்ணி விட போறோம். குளிச்சுட்டு வந்துடலாமா? டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு. கட்டி விடு போல. ஓடு ஓடு ஓடு, வீட்டுக்குள்ள ஓடு, வீட்டுக்குள்ள ஓடு, வீட்டுக்குள்ள ஓடு ஓடு. ட்ரெடிஷ்னல் வேர்க்கு இதை தான் வேர் பண்ணி விட போகிறேன். காப்பர் கலர் இது இப்போ வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டுருக்குல்ல, அதுதான் எடுத்திருந்தோம். ஐயாவுக்கு வந்து உள்ளே போடுறதுக்கு பனியல் எல்லாம் எடுத்திருக்கோம். ஐயா வாங்க வாங்க வாங்க.
மாத்தி போட்டோமா?
இல்லை சரியாக தான் போட்டிருக்கோம். வா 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 வா,
சகா சகா
உட்கார்.
சகா.
இரியா இரியா, இது எங்கிட்டுனே தெரியல. இரியா ஆ இரியா மாற்றி போட்டுருக்குறியா? சீக்கிரம் போட்டு முடியா. ஜம்முன் இருக்கீங்களா? ஜம்முன் இருக்கா?
ஜும் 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 ஜும்.
உட்கார் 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 உட்காரு. சீப்பு எடுத்துட்டியா? சீப்பு எடுத்துட்டியா? சீக்கிரமா
சீப்பு சீப்பு சீப்பு. தாத்தா தாத்தா தாத்தா.
டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸு வந்துடும். எவ்வளோ சீக்கிரம் எழுந்தாலும் டைம் ஆயிடுது.
காத்து காத்து காத்து. மூக்கு மூக்கு மூக்கு.
உட்கார் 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 உட்கார்.
தாத்து தாத்து தாத்து.
இங்கே கண்ணை முடிக்க பெயிண்ட் அடிச்சிடலாம், சுண்ணாம்பு அடிச்சுக்கலாம் பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு சும்மா அடிக்குவாங்க, போட்டு சீக்கெல்லாம் அடிப்பாங்க. பையனுக்கெல்லாம் மிஸ்டிக்கா வருவாங்க.
வந்துட்டாங்கடா வந்துட்டாங்கடா
எங்க
வந்துட்டாங்கடா.
மாம்?
எக்ஸ்கியூஸ் மீ, இது என்னது மேக்கப் இப்படி போட்டுட்டு இருக்கிற?
வாங்க வாங்க வாங்க. அப்புறம் பொங்கல் டேக்கு மேக்கப் போட வேண்டாமா?
ஏன் ஐப்ரோ எல்லாம் போட்டுட்டு இருக்கிற? ஜோதி, எது தேங்காய் எதுக்கு கேட்டேன்?
தேங்காயா?
ஆ கேக்குறேன்.
ஏன் காய்க்கு
சரி, இங்க பாரு.
அட கடவுளே, என்னடா நடக்குதுங்க
என்ன காய் இது?
மேக்கப் மேக்கப்.
தண்ணியை ஊற்றி வேக வச்சிருக்கிற?
ஆமாம்.
இங்கே? பவி
அத்தை, ஒண்ணு பெருசு ஒண்ணு சின்னது.
ம் இங்கே
அம்மா, அத்தை இது வச்சுக்கிறீங்க.
சரி, போனை நக்கிட்டு இருக்கிறான் பாரு. ஏன்டா இப்படி பண்ற?
அம்மா இது வச்சுக்கிறீங்க.
ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சா சூடாவே இருக்கும்ல. ஐயோ, அங்க ஒரு அவ என்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஐயோ சாரி ஜோதி, உங்க வீடியோ என் காலுமே.
என்னோட வீடியோவை கெடுக்கிறதுக்கு வந்த வில்லிகள் அனைத்து வில்லிகளும் வந்திருக்கிறார்கள்.
ஐயோ, நானும் இதுக்கு தான் வந்தேன்.
ஏ ஏ இங்க பாரு, உங்க அம்மா எல்லாம் ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு. இடைஞ்சலுக்குன்னா வருவா.
சரி சரி, பாத்தியா? சரி சிரிக்கிறி.
ம்
அத்தை மாமாவோட சாப்பிட்டேன், பவியோ
எதுக்குடா அது?
மேக்கப்டா.
அப்பா
கண்ண முடியா,
பவியோட சாப்பாடு சாப்பிட்டு.
முடியலடா.
கண்ண முடியா. அதனால தான் கடவுள் எனக்கு பொண்ணை கொடுக்கல.
அதான் பாருங்க, அப்படித்தான், அவ்வளவுதான்.
பொண்ணை கொடுத்துருந்தா அவ்வளோதான், இவ ஓவர் ஆடுவா அப்படின்னு பொண்ணை கொடுக்கல. கொடுத்ததையும் பிடுங்கிட்டு ஓடிடுச்சு பகுதியில்.
என்ன?
அப்போ வேலையை அவ கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறா.
என்ன பண்ற? சாப்பிட்ற அளவுக்கு சாப் ஏ போ சா போட்டு சாப்பிட்டு போறா விடு.
சாப்பிடுறாளா? ஏ வச்சிரு பவிக்கு. ரச சாப்பாடா?
ரசம் வச்சுட்டு காய் வணக்கல, லேட் ஆயிடுச்சு.
உனக்கு மேக்கப் பண்ணி விட சொல்ல.
என்னடா நடக்குது இங்க?
ஈ
என்னால தாங்கவே முடியல.
அவ வந்துட்டா. ஐயோ ஐயோ போய் என்கிட்ட மொத்தமா மறைச்சிட்டா. ஜோதி இங்கிட்டு வா. உனக்கு அங்க பவி குடுக்கறதுக்காக தான் வந்தா.
என்ன பாருங்க அவள.
லவ் you
அடடடடே, லவ் you.
அங்க பாருங்க எத்தனை முழுங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆருக்கு? சரி தள்ளு தள்ளு, எந்திரி எந்திரி.
பவி மாமாக்கு. இங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு.
இவங்க கிட்ட தாண்டா ஒரு வீடியோ எடுக்க முடியும் அழகா.
ஜோதி பார்த்துட்டா.
ஆ முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு.
அந்த ஒரு டைலாக் பார்த்துட்டா.
நான் வந்து அத்தை
எனக்குமே அடுத்த ஒரு சைஸ் எடுத்திருந்துருக்கலாம் ஏக்கா.
பவிய பவிய புறப்படுறதுக்கு இவ்வளவு
வந்துட்டு
அட
கூட்டமா பவி
ஐயோ
கடவுளே,
ஒரு வேட்டியா பாக்குறது கேட்டா
இல்ல, நீ சாப்பிட்டுதானே இருந்த.
அட கடவுளே,
சாயந்தரம் வரைய அந்த மீம் அது இப்பவும் லூஸா தான் இருக்குது.
இன்னுமே உள்ள
இங்க பொறு சோதி, இங்க பொறு சோதி,
இதை புடிச்சுக்குங்க, இங்கன இழுத்து புடிங்க, அப்பதான் டைட்டா இருக்கு. சரியா? இன்னும் கொஞ்சம் பின்னாடி இழுக்கணும், பின்னாடி வைங்க.
ஆ சூடா இருக்குது நீல.
பொறு சோதி.
கொண்டு எனக்கு கொடு.
பவி என்ன பவி சுத்தி விடுறாங்க போட்டு கடை கரெக்டா வர்ற மாதிரி வச்சுல
கொண்டு கொண்டு எனக்கு. ஏய்
இடுப்பு சுருங்க மாட்டுது உனக்கு.
ஏ யாருடாவே தலகளா போட்டு வா
இந்த அளவுக்கு இருக்கு
அவ உட்கார வேண்டாமா?
ஏன் அப்படித்தான் இருக்கேனே.
வாங்க.
பாதத்துக்கு கொஞ்சம் மேல இருந்தா தான் நல்லா இருக்கு.
இங்கே உட்காந்து பாரு பவி, கீழே உட்காரு, உட்காரு.
ஒடியா ஒடியா.
அதெல்லாம் உட்காந்துக்குவியா?
மடங்க மாட்டுது அவனுக்கு, விரிஞ்சுக்குச்சு இல்லைன்னு
அவன் உடம்பா இருக்கிறான் பாப்பா. இது ஒரு ஒரு சுத்து சுத்தி இருக்கிறான்.
உள்ள நல்லா சுத்திருச்சு அவனுக்கு. பாதிதான் வந்துச்சு.
நேற்று நேரம்
இந்த வா, இந்த இந்த
எட்டரை. பவி
எட்டு முப்பது ஜோதி,
வந்து வா
உட்கார்றத எப்படி உட்கார்ற?
சாப்பாடு வேற இன்னும் ஊட்டல.
சம்மணங்கால் போட்டு
அத நம்ம கரெக்ட் பண்ண முடியாதாக்கா?
அங்க சேர்ல தான் உட்காருவியா?
நீ போயிருவியா சோதி?
நீங்க இவனுங்களுக்குள்ள பேரண்ட்ஸ் கிடையாது.
பேரண்ட்ஸ் கிடையாதுல்ல, பேரண்ட்ஸ் மீட்டிங் கிடையாது, பேரண்ட்ஸ் கிடையாது.
இங்க தங்க.
நிலா வாங்கி ஒரு ஆ வச்சுக்க வாங்க, அத வச்சுட்டு வா.
வா, அதான் தூக்க முடியல.
நிலா மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சு, என்ன சொல்ற?
வா.
அவ காலையிலே பூங்கொத்தோட வந்துட்டா ப்ரப்போஸ் பண்ண.
என்ன வாங்க
ப்ரப்போஸ் நீங்க போட்ட பிளானா இருந்திருக்கு.
கொண்டையா பவிக்கு. பவி அவங்க அண்ணன் கொடுக்குறான், வாங்கிக்கோ.
நாகே அனுப்பிச்சு விடு நாகே.
வாங்கிக்கோ.
சார்பா
இப்படி ஒரு ஃபேமிலியை நான் பார்த்ததே இல்லடா.
நாகே அனுப்பிச்சு விடு.
நெட்டு இல்லை, ஜிபே ரீசார்ஜ் பண்ணி விடு.
ஆ கனெக்ட் பண்ணி தானே இருக்குது.
அனுப்பிச்சு விடு நாகே. நான் வண்டியை போவேனே, ஒன்பது மணிக்கு தானே போவேன்.
ஏய்
பவி, ஏ பவி, இங்க வா. பாய்.
பாய் சொல்லிடுறேன். கூட்டத்தை கண்டதுமே அலர்ஜி ஆயிடுச்சு.
எக்க வந்துருக்க?
நேரமாயி போச்சு.
ஒடியா பவிங்க. சரி இந்தாங்க, ஏன் சாப்பிட்டுக்கோ இந்தா.
பவிக்கு இன்னைக்கு பேக் கிடையாது.
இந்தாங்கக்கா.
பாந்து பாயனது
இந்தா ஓடியா, சாப்பிடு சாப்பிடு.
ஏன் ஏன்
குடிச்சது என்ன ஒன்று நான் பண்ற? தேவிட்டு குடு.
என்னம்மா உன் பிரச்சனை தான் என்னம்மா? இந்தாம்மா
கொண்டாங்கக்கா, நான் போட்டு வைக்கிறேன்.
அவ்வளோதான்.
தீனி இவ்வளவுதானா?
உங்களுக்கு ஸ்கூல் இல்லையா? அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா அம்மணி.
தண்ணியை குடி.
இப்ப நீ வாங்கினியல பையனை கீழே ஏன் போட்ட?
இரு இரு,
அம்மா ஐயோ அத்தை வருதுடி இன்னைக்கு. மாட்டின.
ரெடி ஆயாச்சு. யாரு கொடுத்தா?
பாய் பாய். ஏ இவளே கூட்டிட்டு வாங்க. வா பாய் பாய். இந்த ஜோதி அதுக்கப்புறம் ஃபோன்.
பொங்கல் டே இவங்க ஸ்கூல்ல, அதனால போட்டு போறான். இங்க அம்மா பாரு, நடக்க முடியுதுல்ல. பட்டாம்பூச்சி பறக்குதான். ஒரு மாமா பாய் சொல்லிரு. ஆ கீழே பார்த்து நடக்கணும். ஆஹா மாப்பிள்ள பயங்கரமா இருக்கிறீங்க போங்க.
கேக்கா போட்டா நல்லாவும் இருக்காது.
ஆமாம், சரி விடு.
சாக்ஸ் போட்டுக்கலாம். என்னம்மா சாக்ஸ் போடல?
ஆ, சாக்ஸ் எல்லாம் போடல.
நான் சாக்ஸ் போட்டுக்கிறேன்.
ஆ சரி, நீ போட்டுக்கோ. போய் ரெண்டு பேரும் ஒன்றா நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க. வா. கை கண்ணை மூடாதடா.
இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி சேனல் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜாலியாக போயிட்டு வரணும் சரியா? நல்லா இருக்கா தம்பிக்கு வேஷ்டி சட்டை? இதான் தம்பியோட அவுட்லுக். ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு, வேன் வந்துட்டுருக்கு. தம்பிக்கு வேன் வந்தாச்சு. போய் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வாங்க. பாய். ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, அழகாக இருக்கீங்க. ஐயோ வெக்க வந்துருச்சுடா.